இந்த தடவை வந்த சப்ஸ்கிரைபர்ஸில் ஒருத்தர் வந்து ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ தான் ஒரு புது கடை ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்ற மைண்ட் செட்டில் வந்திருந்தாங்க. ஸோ அந்த கடைக்கு வேணுன்ற எல்லா ப்ராடக்ட்ஸுமே A to Z கம்ப்ளீட்டாக எல்லாமே டெல்லியில் தான் பர்ச்சேஸ் பண்ணாங்க. அவர் நம்மளோட டெல்லி ட்ரிப் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கூட எப்படி இருந்தது அப்படின்றத வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணதை நான் இந்த வீடியோவில் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஷாப் என்ன பிளான் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஃபேன்சி ஸ்டோர் வைக்கலாம் அந்த மாதிரி ஒரு ஐடியா. அதுக்கப்புறம் மெட்டீரியல்லாம் என்ன வாங்கலாம், என்ன இது அந்த மாதிரி பிளான் பார்த்தீங்கன்னா நமக்கு யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா Agavai Tamil வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில வீடியோஸ்லாம் பார்த்தோம். சார் பேசுனதை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டோம். அது ஒரு ஐடியா கிடைச்சிது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வாங்குறத விட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹோல்சேலில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் போயிட்டு வாங்கணும் அப்படின்னா நிறைய பெனிஃபிட் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஐடியா கிடைச்சிது. அதுக்கப்புறம் மேடம்க்கு கால் பண்ணி கொஞ்சம் காண்டாக்ட் பண்ணோம். காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ட்ரிப் எவ்வளோ பிளான் பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாஸ்ட் மந்த்து ஃபிஃப்த்து சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே பிளான் பண்ணி லாஸ்ட்டு ட்ரிப்புக்கு போயிட்டு மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்தோம். டெல்லியில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சர்தார் பஜார், இந்தோர் லோக்கு, சாந்தினி சோக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய மார்க்கெட்டில் போயிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட்டோட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் மெட்டீரியல் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தாங்க. காந்தி நகர் முதற்கொண்டு நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பி. இங்கே சென்னையில் வாங்குறத விட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விசாரிச்சதை விட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்கவுண்ட்ல மேக்ஸிமம் லாபத்தில் கிடைக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வாங்குறத விட அங்கே வாங்குறது ரொம்ப பெஸ்ட், சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கிடைக்கும் மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. அதனால நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். லாஸ்ட்டு வீக் தான் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே தான் ஓப்பன் பண்ணோம். கஸ்டமர் எல்லாமே நல்லா வந்துட்டு இருக்காங்க. வாங்கின மெட்டீரியல் எல்லாமே பாருங்க. நம்ம டெய்லி போர்ட்ஸ் இந்த மாதிரி காஸ்மெட்டிக் ஐட்டம், செப்பல், இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிராண்டட் ஐட்டமே நிறைய இருக்குது. சைனா ஐட்டமும் இருக்குது, மற்ற ஐட்டம் எல்லாமே இருக்குது. வெரி இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்குது. மெட்டீரியல் நல்லாவும் இருக்குது. ஓகேங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கே போயிட்டு இங்கே கிடைக்கிறத விட அங்கே போயிட்டு வாங்குறது ரொம்ப பெஸ்ட்ன்ற மாதிரி எனக்கு தோணுது. நாங்களும் போயிட்டு வந்தோம், ஹாப்பியாக இருக்கும். Okay, thank you.
Husband and wife நாங்கள் டெல்லிக்கு போயிருந்தோம். சண்டே தான் எங்களோட ஷாப் ஓப்பன் பண்ணியிருந்தோம். Agavai Tamil யூடியூப் சேனல் பார்த்துட்டு தான் நாங்கள் டெல்லி ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தோம். பிஸ்னஸ் ட்ரிப்பு. அங்கே போகும்போது 11 பேர் போயிட்டு இருந்தோம். போயிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பிஸ்னஸ்லாம் பத்தி பேசிக்கிட்டு சர்தார் பஜார் போனோம். நெக்ஸ்ட் வந்து இண்டர்லோக் போனோம், சாந்தினி சௌக் போனோம், காந்தி நகர் போனோம். நிறைய இடம் போயிருந்தோம், நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். நல்லா இருந்தது. சென்னையை கம்பேர் பண்ணும்போது அங்கே ரேட் வந்து நல்லா இருந்தது. ஹாப்பியா போனோம், பர்ச்சேஸ் பண்ணோம். பொருள் எல்லாம் பிஆர்எல் பேக்கிங்கும் நல்லா பண்ணாங்க. டெலிவரியும் நல்லா பேக்கிங் நம்ம கொடுத்த அளவுக்கு வந்துருந்துச்சு, நல்லா இருந்தது. Thanks to Agavai Tamil. லேடிஸ்ங்க வந்து தனியாகவும் வரலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் சேர்ந்து வரலாம். நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. நம்ம லேடிஸ் வந்து போகணுமே என்ற யோசனையா யாருக்கும் வர வேண்டாம். ஏன்னா நாங்க வந்து இந்த ட்ரிப்ல 11 பேர் ஜென்ஸ்னா 11 பேர்ல வந்து 2 பேர் லேடிஸ் வந்திருந்தோம். நாங்க எல்லாமே வந்து நம்ம போகும்போது தனித்தனியா போனோம், வரும்போது வந்து ஃபேமிலி நம்பர் மாதிரி ஜாலியா. அதே போல ஷாப்ல ஒவ்வொரு ஷாப்லயும் நாங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி கேர் பண்ணி ஒரு பில்டிங் ஒருத்தர் முடியுற வரையும் வெயிட் பண்ணி நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கும் நல்லா பண்ணாங்க எல்லாரும். போகும்போது தனித்தனியா போன ஃபீலிங் வரும்போது கிடையாது. எங்க ஃபேமிலி நம்பர் பிரியற மாதிரி இருந்துச்சு. Thanks to Agavai Tamil. And எங்க கைடுக்கும் நாங்கள் thanks பண்ண விரும்புகிறோம். அவருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு, கேர் பண்ணாரு. Thanks to Agavai Tamil.